Welcome to recipes in my way. இந்த வருஷ தீபாவளியை எல்லாருமே சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்புள்ளத்தோடு எனக்கு தீபாவளி வாழ்த்து கூறிய அனைத்து நெஞ்சங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் வெள்ளையல் சேர்த்துக்கலாம். இதுக்கு வெள்ளையல் தான் தேவைப்படும். கருகாத அளவுக்கு அளவான தீயில ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். எள் வெடிச்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். எள்ளு நல்லா ஆறின பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுங்க. எள்ளில் இருக்கிற தூசியும் போயிடும், அதே சமயம் எள்ளும் நல்லா ஊறிடும். பேனில் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது 160 கிராம் அளவு வரும். 8 வரமிளகாய், காரம் குறைவாக வேணும்னா 1 2 கம்மி பண்ணிக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை கிள்ளி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றின பிறகு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். அளவான தீயிலேயே ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து ஒரு தரம் கலந்து விடணும். மிளகாய் மேலால் இருக்க தண்ணியில் மூழ்கிற மாதிரி அழுத்தி விடுங்க. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வத்திருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்து கழுவி வச்சுருந்த எள்ளை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு, 4 சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 4-5 முந்திரி, இது ஆப்ஷனல் தான். மல்லித்தழையோட காம்பை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக போட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் உப்பு, அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எள் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் தாளித்து போட்டுக்கலாம். இந்த சட்னி அளவான காரத்தில் அசத்தலாக இருக்கும். நம்ம வேக வச்சிருந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அரைச்ச சட்னியை இதில் ஊற்றிடலாம். ஊற்றும்போது ஜாக்கிரதையாக ஊற்றணும், இல்லைன்னா மேலே தெறிக்கும். மிக்சி ஜார் அலசி அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அளவான தீயிலேயே ஸ்டவ் எரியட்டும். ஒரு 30 செகண்ட் இதை கலந்து விட்டுடலாம். வெங்காயம் மிளகாயும் நல்லா வெந்திருந்தாலும் பச்சை வாசனை இருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில கலந்து விடணும். சட்னி நல்லா கொதித்து வந்துருச்சு. ஒரு தடவை கலந்து விட்டு இறக்கிடலாம். இந்த சட்னியை சூடாக இருக்கும்போது சாப்பிடாதீங்க, நல்லா ஆறின பிறகு சாப்பிடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமாக நான் செஞ்சுருக்கிற இந்த ரெண்டு சட்னியிலையும் இட்லியை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.